இன்றைக்கி வந்து நோன்பு வந்து பதினொன்று மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணி ஆகிடுச்சி, எந்திரிச்சாச்சு. இதுலேருந்து நம்மளுக்கு டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து வண்டியை வாஷ் பண்ண போயிட்டுருக்கோம். ஏண்டா ஒரு ஒரு வாரமாக வண்டியை வாஷ் பண்ணவே இல்லை. இதை முடிச்சுட்டு இன்றைக்கி எங்கே போகலாம் எப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஜப்பார் பாய் கடையில் போய் நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி நோன்பு திறக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. அதாவது வந்து அங்கே அந்த காம்போ ஆஃபர் அங்கே இருக்குது. அதுதான் இன்றைக்கி நான் வாங்க போகிறேன். வாங்கி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு. ரொம்ப நாளாச்சு நம்ம ஜப்பார் பாய் கடையில் பிரியாணி சாப்பிட்டு. அங்கே தான் போகிறோம்.
நம்ம
இந்த சிக்கனு இந்த பைரக்ஸ்லாம் போடணும், எல்லாம் மிக் வெஜிடபிள்லாம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறமேலு சாயந்தரத்துக்கு மேலே நம்ம வெளியில் போயிடலாம். போய் அங்கே நம்ம என்னென்ன வாங்கணுமோ வாங்கிக்கிட்டு அப்படியே ஜப்பார் பாய் கடைக்கு போயிட்டு வரலாம். இன்றைக்கி ஒரு பொழுது எப்படி போகுது பார்க்கலாம். அதை தான் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு நிறையா பேர் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஆட்டோமேட்டிக் வாஷ் தான் போகிறோம். அது லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் பக்கத்தில் உள்ள மேனுவலுக்கு போயிடலாம். இது முடிச்சுட்டு நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டு போனேன். அங்கே போய் கொஞ்சம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறமேல நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு மேலே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள், வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு பத்து நிமிஷத்தில்
முடிஞ்சிடும், நம்ம வந்துட்டு முடிச்சுட்டு கிளம்பிடலாம். கடைக்கு வந்தாச்சு. நியூட்ரலா இதுதான் நம்ம அந்த சிக்கனில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லாயிருக்கும். டொமேட்டோ பேஸ்ட் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு சிக்கனு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த சாஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இதில் ஃபுல் ரெசிபி வந்து வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வரோம் பாருங்கள்.
இதில் வந்து மஷ்ரூமு, பீன்ஸு எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பேபி கார்னும் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஊரில் என்ன வெஜிடபிள் கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இது ரெசிபி வீடியோவில் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறந்துடாமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதை பாருங்கள். இதுக்கு அடுத்த வீடியோ வரும்.
இது கூட நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றிக்கலாம். Cooking oil, normal oil use use பண்ணால் போதும். இப்போ அடுத்து நம்ம மீனை வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து அரபி சாப்பிடுவாங்க இந்த மீன் அதிகமாக. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அதிகமாக அதெல்லாம் இருக்காது. இது ஷாஃபி மீனுன்னு இருப்பாங்க. பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதாவது இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மூணு மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணணும். மற்றபடி இஞ்சி பூண்டுலாம் எதுவுமே இதில் போடக்கூடாது. நான் போட்டுட்டு காமிக்கிறேன். நம்ம மீனை வந்து நல்லா பொரித்து மசாலா போட போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம், குடமிளகா, தக்காளிலாம் போய் வெட்டி வச்சாச்சு. இதில் நம்ம அரபிக் மசாலா எல்லாமே உப்புலாம் போட்டு மேரினேட் பண்ணி மீனை வச்சு அடுக்கி நம்ம மேலே வச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம மீனுக்குள்ள மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. குடமிளகா, தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு டொமேட்டோ பேஸ்ட்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டு வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு மீன்லாம் பொரித்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நம்ம ரெடி பண்ண மசாலாவையும் தூக்கி மேலே வச்சு செட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம சூப்பாக ரெடி பண்ணியாச்சு, தால் சூப்பு. இப்போ நம்ம ஓவன்லேருந்து எடுத்தாச்சு. மெதுவாக திறக்கணும், இல்லைன்னா கையில் அடிச்சிடும் சூடு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஆயில்லாம் நல்லா வந்திருக்கு. சமோசா ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. வெஜிடபிள் பகடா போடுறதுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை ரச துருவிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். பகடாவை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம சமோசா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜப்பார் பாய் கடைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போகிற பிரான்ச் பார்த்திங்கன்னா சார்ஜாவில் உள்ள பிரான்ச்சுக்கு தான் போயிட்டுருக்கேன். இது சார்ஜாவில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸுக்கும் அந்த ரவுண்டா போர்டு பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்தாச்சு. இதான் மெயின் என்ட்ரன்ஸு, கடைக்கு உள்ளே போகிறோம்.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே தான் இங்கே உட்காந்து சாப்பிட முடியும். இல்லை வந்து இப்போ டெலிவரி மட்டும் தான் போயிட்டுருக்கு வெளியில். இப்போ நம்ம வந்து இருபத்தி ரெண்டு திரம்ஸில் உள்ளதை ஆர்டர் பண்ணியாச்சு. இதில் கஞ்சி எல்லாமே வந்துடும்.
மூணு சிங்கிள் மட்டன் பிரியாணி ஒன்று இருபத்தி
உங்களுக்கு கிடச்சிருச்சு. நம்ம பாய் இருந்தால் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்டோம். பாயை பார்க்க முடியல, அவங்க துபாயில் இருக்காங்களாம்.
ரெண்டு மட்டன் காம்போ, ஒரு சிங்கிள் காம்போ. ஆ ஓகேண்ணே, பாப்போம் பாப்போம்.
இப்போ நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம கஞ்சி வாங்கிட்டு வந்தாச்சு. அதான் இன்றைக்கி நம்ம நோம்பு திறக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிளேட்டை ஓரமாக வச்சுடுவோம். பேக்கிங் பார்த்தீங்கன்னா செம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தண்ணி பாட்டில் இருக்குது, அதையும் இப்படி வச்சுடுவோம். அஞ்சு பேரிச்சம்பழம் இருக்குது, ஒரு சின்ன போச்சு. சூப்பராக வச்சுருக்காங்க பேரிச்சம்பழம். ஒரு மூணு பீஸு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்திருக்கு. மூணு பீஸ் இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. இந்த டப்பா கூட அடுத்தது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உள்ள கொடுத்த டப்பா எல்லாமே ரீயூஸ் பண்ணலாம். நல்லா அழுத்தமாக இருக்குது. இது ஆனியன் ரைத்தான். இது வந்து நம்ம ஐட்டம் நோம்பு கஞ்சி. பேக்கிங்லாம் செம்மையாக போட்டிருக்காங்க, கீழே ஊற்றாத அளவுக்கு. சரி, நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் முக்கியமான ஐட்டம் பிரியாணி, மட்டன் பிரியாணி. இதில் உள்ளது இது தான்.
இது கூட ஸ்வீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது பேக்கில் இருந்துச்சு, நான் கவனிக்கல, லாஸ்ட்டில் தான் பார்த்தேன். ஸ்வீட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கேசரி, பைனாப்பிள் கேசரி
நம்ம அரபி கொடுத்து விட்டாங்க. அது இல்லாமல் ஹரிஸ் வேறு வந்திருக்கு. பழைய வீடியோ, போன வீடியோ பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க ஹரிஸ்ன்னு நான் காமிச்சிருப்பேன். இந்த ஒரு பானையில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம கூட ஃபஸ்ட்டு நோம்பில் சாப்பிட்ருந்தோம். அதான் அது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜப்பார் பாயிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கஞ்சிலேருந்து ஆரம்பிப்போம். நான் பிரியாணி சாப்பிட்ருக்கேன் பாய் கடையில். கஞ்சி நான் சாப்பிட்டது கிடையாது, தான் ஃபஸ்ட் டைம். நல்லா வாசமாக இருக்குது, மசாலா வாசம். இதுவும் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாசம் தான் அடிக்குது. மசாலா கஞ்சி இந்த ஸ்பைசி தெரியுது நம்மளுக்கு. அதில் கீமா இருக்குது, மட்டன் கீமா போட்டு வச்சுருக்காங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கு. இது வந்து சென்னை ஸ்டைலு, நம்ம ஊர் அந்த மாதிரிலாம் கிடையாது. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா நம்ம பிரியாணி டேஸ்ட்டு இதில் வருது. அப்பா கடையில் சமோசா வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து இப்போ பிரியாணி போடுவது இருக்கட்டும், அப்படியே சாப்பிட லேட்டாக சாப்பிட்லாம். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பிரியாணி, நல்லா வாசமாக இருக்குது. மட்டன் இது வந்து தனியாக மட்டன் பிரியாணி வாங்கினீங்கன்னா இருபத்தி ஆறு திரம்ஸு. நம்ம வந்து இந்த காம்போவோட சேர்த்து வாங்கியிருக்கோம், அதனால் வந்து இருபத்தி ரெண்டு தான் சார்ஜ் பண்ணாங்க. தேவைப்பட்டால் அப்புறம் சாப்பிட்லாம், இல்லாட்டா சஹருக்கு வச்சுக்கலாம் இதை. இந்தாக்கா இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் கஞ்சி இருக்குது, சமோசா இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அருமையாக இருக்குது, நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது. பிரியாணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறாங்க, நல்லா இல்லைன்னா சொல்கிறாங்க.
நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
எல்லாமே அருமையாக இருக்குது, எதுவுமே குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலந்துடுச்சு பாருங்க. இன்னொரு தடவை நான் பாய் கடையில் போய் நான் பிரியாணி வாங்குவேன். ரெண்டா இது ஒர்த்து. இது இருபத்தி ரெண்டு திரம்ஸு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் அஞ்சு எல்லாமே வந்துடுது. மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சென்னை ஸ்டைல் பிரியாணி, நம்ம ஊர் சைடு கிடையாது. தஞ்சாவூர், திருச்சி, மயிலாடுதுறை அந்த சைடில் உள்ளது கிடையாது. இது வந்து அவங்க அவங்க ஸ்டைல். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்டைல் பிரியாணி இப்படி தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.